வீட்டில் இருக்கிற பூஜை அறைக்குள்ள போக முடியலையா? சாமியை வணங்க முடியலையா? ஒரு சில பேருக்கு நடக்கும், சாமி ஆடி வரும் மக்களுக்கு நடக்கும். அதை இன்னைக்கு அறிவோம் நண்பர்களுக்கு அதை எப்படி சரி செய்ய முடியும் அப்படிங்கிறத பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவது ஏன் நம்ம சாமி வீட்டில் நம்ம பூஜை அறையில நம்மளால தொடர்ந்து வணங்க முடியல, என்ன காரணம் அப்படின்னா, நமக்கும் தெய்வத்துக்கும் இருக்கிற அந்த நெருக்கத்தை குறைக்கணும், தெய்வ நம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமா சிதைக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல இது போன்ற விஷயங்கள் பெரும்பாலும் எல்லாரும் நடக்காது, சாமியாடி வரும் மக்களுக்கு நடக்கும். ஏன் அப்படின்னா, சாமியாடியாகிய நான் என் சாமியை நான் பரிபூரணமாக கையெடுத்து நான் வணங்கும் போது தான் என் சாமிக்கு ஒரு ஊக்கம் கிடைக்கும், ஒரு சக்தி கிடைக்கும், என் தெய்வத்தை நான் வலிமைப்படுத்த முடியும். அப்ப நானே என்னுடைய தெய்வத்தை நான் வணங்காம நான் முடங்கி கிடந்தேன் அப்படின்னா நான் பலவீனப்படுவது மட்டுமல்லாமல் என் மேல் வரும் சாமி, என்னை காக்கும் சாமியும் அந்த இடத்துல பலவீனப்படும். அப்ப என் வீட்டுல இருக்க சாமி அறையில நானே ஏற முடியல, வணங்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல எது போன்ற சூழ்நிலைகள்ல இப்படி நடக்கும், அதை எப்படி சரி செய்ய முடியுங்கிறதா இன்னைக்கு ஒரு உண்மையான நிகழ்வை வச்சு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இந்த இடத்துல எப்படி அதை சரி பண்ண முடியும், எது உதவி செய்யுது? அதாவது கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை சக்திகளோட விளைவுகளால நமக்கும் குலதெய்வத்துக்கும் இருக்கும் அந்த நெருக்கத்தை எது எப்படி குறையுது, அந்த எதிர்வினை சக்திகளை எதிர்மறை ஆற்றல்களை நாம எப்படி சரி பண்ண முடியுங்கிறதான் இன்னைக்கு இந்த உண்மையான நிகழ்வு. ஒரு அம்மா இருக்காங்க, தெய்வத்தை வணங்காத நாள் இல்ல, தெய்வத்தை ஒரு நாளாவது அந்த பூஜை அறையில உள்ள போய் வந்தா தான் அவங்களுக்கு நல்ல மன நிம்மதி, திருப்தி. அனுதினமும் போய் அந்த சாமியை பார்க்கணும், வணங்கணும், என்னத்தையாவது ஒண்ணு அந்த சாமிக்கு செய்யணும். அப்பதான் அவங்களுக்கு ஏதோ ஒரு திருப்தியா, மன திருப்தியா அவங்களுக்கு இருக்கும். என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு காலகட்டம் வரும்போது ஒரு தவறான கனவு தெரியுது. அந்த கனவு தெரிஞ்சதுல இருந்து ஒரு 5 நாள் அவங்களால அந்த கோவிலுக்குள்ள பூஜை அறைக்குள்ளேயே போக முடியல, வீட்டுல இருக்க பூஜை அறைக்குள்ளேயே போக முடியல, உடல் சரியில்லாம போகுது. படுத்த படுக்கையா அவங்க அந்த இடத்துல படுத்துடுறாங்க. அப்ப ஒவ்வொரு நாளும் முயற்சி பண்றாங்க, வீட்டுக்குள்ள போகணும், நம்ம சாமியை கும்பிடணும், நம்ம சாமியை கும்பிட்டா நமக்கு கை கால் வெடிப்பு வந்துடும், நம்ம உடல் சரியாயிரும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் முயற்சி பண்றாங்க. முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள், நான்காம் நாள் வரைக்கும் முயற்சி பண்றாங்க. உள்ள போக முடியல, அவங்களால எந்திரிக்க முடியல, அவங்கள போட்டு ஏதோ ஒண்ணு அமுக்குற மாதிரி இருக்கு. கை கால் உடல் வலி தலை கணம் இது போன்ற நிலையில அவங்களால அவங்கள சரி பண்ணி மனசு நினைச்சாலும் உடல் ஒத்துழைக்க மாட்டுது. அப்ப என்ன ஆகுது, மறுபடியும் ஒரு கனவு. அதாவது எந்த தெய்வத்திற்கும் அவங்களுக்கும் இருக்கும் இடைவெளியை, நெருக்கத்தை குறைக்கணும் அப்படின்னு ஒரு சில எதிர்மறை சக்திகள் அந்த இடத்துல வேலை செஞ்சுச்சோ, அந்த எதிர்மறை சக்திகளை அடிச்சு ஒடிச்சு மறுபடியும் ஒரு கனவு. எப்படி அந்த அம்மா மேல வர்ற சாமி, அந்த அம்மா 5ஆம் நாள் காலையில படுத்திருக்காங்க, அந்த அம்மா மேல வர்ற சாமி வருது, கண்ணாங்கி சேலை கட்டி காலில் தண்டை ஓட்டு வேகமா ரொம்ப உக்கிரமா ஆக்ரோஷமா கோபமா வருது.
வந்த உடனே அந்த அம்மா உள்ள படுத்திருக்காங்க. படுத்து கிடந்த அந்த அம்மாவை பார்த்து அந்த அம்மா சொல்லுது, எந்திரி அப்படின்னு கேக்குது. எப்படி படுத்திருக்க பொம்பளைய நீ எந்திரிமா அப்படின்னு எந்திரிக்க சொல்லுது. அந்த அம்மா எந்திரிக்குது. கனவுலங்க. எந்திரிச்ச உடனே என்ன ஆகுது அப்படின்னா, அந்த அம்மா கையில அது ஒரு அந்த அம்மா மேல வர்ற சாமி, அந்த அம்மா என்ன பண்ணுது, கை நிறையா ஊமத்தங்காய் இருக்கு பாத்தீங்களா, ஊமத்தங்காய் கை நிறையா ஊமத்தங்காய கை நிறையா வச்சிருக்கு. 1 2 3 4 5 கை நிறையா வச்சிருக்கு. எந்திரிக்க சொன்ன சோறுக்கு வெளியே வர சோறுக்கு அந்த ஊமத்தங்காய அந்த அம்மா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வலப்பக்கம் 3 இடப்பக்கம் 3 கரகரகரன்னு சுத்தி போய் அந்த இடத்துல வச்சு காலில், அதாவது அந்த அந்த அம்மா காலில் வச்சு பூமிக்குள்ள அந்த அஞ்சையுமே உள்ள புதைச்சு நசுக்கி பூமிக்கு உள்ள புதைச்சு விட்டுருது. அந்த அம்மாவுக்கு இந்த கனவு சடார்னு எந்திரிக்குது. அந்த அம்மா சடார்னு எந்திரிச்ச உடனே என்ன, நம்ம சாமி நம்ம கனவுல வருதே, நம்ம சாமி நம்மள இது மாதிரி ரொம்ப கோபமா ஆக்ரோசமா உக்கிரமா வந்து இந்த கெட்ட கனவு தெரிஞ்சதுல இருந்து இந்த 4 நாளா நம்மளால எந்திரிக்க முடியல, இன்னைக்கு நம்ம சாமி இப்படி அழகா அந்த ஒரு கனவு தெரிஞ்சிருக்கேன்னு அந்த அம்மா என்ன பண்ணுது, வெடிப்பா வேகமா எந்திரிச்சு போய் அந்த அம்மா மெதுவா பூஜை அறைக்கு போறாங்க. பூஜை அறையில அந்த அம்மா எப்படி பழைய இதற்கு முன்னாடி எப்படி அவர்கள் அந்த நிலையில உடல்நிலை மனநிலை இருப்பாங்களோ அந்த பூஜை அறையை பார்த்தோன்னே அந்த உடல்நிலை மனநிலை ஆயிடும். உடனே என்ன பண்றாங்க, வெந்நீரை காய வச்சு நல்லா உடனே குளிச்சு உடனே அந்த கணமே அவங்களால உள்ள பூஜை அறைக்குள்ள ஏற முடியுது. சாமியாடி அந்த அம்மா அந்த சாமியாடினால உள்ள ஏற முடியுது. இந்த உண்மையான நிகழ்வை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, சாமியாடி வரும் மக்களுக்கு இது போன்ற ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அப்போது நாம எடுக்கிற முயற்சி தோல்வி அடைந்தாலும் நம்ம மேல வர்ற சாமி நம்மளை வந்து பாதுகாத்து நம்மை தட்டி எழுப்பி பழைய நிலைக்கு கொண்டு வந்து உட்கார வச்சிடும். அதுதான் உண்மையான குலசாமி, மனுஷன் மேல வர்ற குலசாமி. மனுஷன் போல நான் இருக்கேன்னா தவறா தெரியுதுன்னா நான் எப்படி ஒரு எலுமிச்சங்கனியை நான் சுத்தி என்னை நான் சரி பண்றேன், என் பிள்ளைகளை சரி பண்றேன்னா, என் வீட்டை சரி பண்றேன்னா, அதே மாதிரி என் மேல வர்ற சாமி என்னைய சரி பண்ணிடும். நான் எனக்கு செய்ய ஆள் இல்லை, என் பிள்ளைங்க யாரும் எனக்கு செய்ய ஆளே இல்லைங்கிற பட்சத்துல என் மேல வந்த சாமியே வந்து அந்த சாங்கியத்தை செஞ்சு எனக்கு சரி பண்ணி கொடுக்குங்கிறத நிரூபணம் செய்யறதுக்கு தான் அந்த உண்மையான பதிவு அறிவு முன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு சில பேருக்கு நடக்குங்க. எப்படி நடக்கும் அப்படின்னா, பூஜை அறையில நம்ம வீட்டுல இருக்கிற சாமியை கூட நம்மளால வணங்க முடியாம நாம கிடப்போம். அந்த ஒரு வெள்ளி செவ்வாய் கூட விளக்கு போட முடியாது. முன்னாடி செஞ்சிருப்போம், இப்ப செய்ய முடியாது. ஏன், எந்த அளவு அப்படின்னா, எப்போது இது காரணமாக ஆகும் அப்படின்னா, வீட்டை சுற்றி நம்மை சுற்றி ஒரு சில தீய வினை எதிர்வினை சக்திகள் ஆக்கிரமிக்கும் போதுதான் இது போன்ற ஒரு சில செயல் நமக்கு நடக்கும். அந்த செயலை நாம முடிஞ்ச அளவு சரி பண்ணணும். நம்மளுடைய மன உறுதி, உடல் வலிமையா இல்லாட்டினாலும் நம்மளுடைய மன உறுதியால அதை நாம சரி பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம சாமிகிட்ட விட்டோம் அப்படின்னா அந்த சாமியை வந்து சரி பண்ணி கொடுத்துரும். ஆக இது போன்று எண்ணற்ற தீய வினைகளாலும் எதிர்மறை ஆற்றலாலும் எதிர்மறை சக்திகளாலும் உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி வரும் மக்களை சாச்சிட முடியாது, முடைக்கிற முடியாது, அவர்களின் வலிமையை குறைத்திட முடியாதுங்கிறதுக்கு தான் இது போன்ற உண்மையான நிகழ்வுகளை அறிவு நண்பர்களுக்கு எடுத்து சொல்ல ஆசைப்படுறேன். அதனால இந்த பதிவுல இது போன்று பாதிக்கப்பட்டு ஏதாவது ஒரு சூழ்நிலை வரும்போது அந்த தாய் அந்த அம்மா செஞ்ச ரொம்ப உக்கிரமா ரொம்ப கொடூரமா இருக்கா, ரொம்ப ரத்தம் சார்ந்து ரொம்ப உயிர் போற உயிர் பறிபோற நிலையில ரொம்ப கொடூரமா ஒரு கனவு தெரியுதா, உடனே எழுந்துருங்க. உங்க சாமியை பரிபூரணம் நினைச்சு 1 5 எலுமிச்சம்பழம்னா 3 எலுமிச்சம்பழத்தை எடுங்க, கரகரன்னு சுத்தி வெளியே மிதிங்க. இல்லையா பக்கத்துல ஊமத்தங்காய் இருந்தா ஒரு 3 காய் இல்லைன்னா ஒரு காயை பிடுங்கி கரகரன்னு சுத்தி வெளியே அடிங்க. அடுத்த கணம் எதிர்மறை ஆற்றல் உங்களை விட்டு விலக, உங்க மேல வந்த சாமி ஊக்கமா நிற்கும். பழையபடி நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் உங்க வீட்டுல பூஜை அழகா உங்களால தொடர முடியுங்கிறதுக்கு இந்த உண்மையான நிகழ்வை சான்ற எடுத்துக்காட்டி இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.